இந்த தமிழகத்துல திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னும், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இன்னும் அதிகமாயிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு பதிவுலையுமே சொல்லிட்டே தான் இருக்கோம். ஒரு ஒரு நிகழ்வும் ஒரு ஒரு நாளும் பார்த்துட்டே தான் இருக்கோம். ஆனா அது குறைஞ்சுதா, அதை கட்டுப்படுத்துனாங்களா, அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுத்தாங்கன்னு கேட்டா இன்ன வரைக்கும் கிடையாது. அதுலயும் இந்த மாணவர்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அப்படின்றது இன்னும் அதிகமாயிட்டு தான் இருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா முந்தைய ஆட்சியை விட இந்த ஆட்சியில ஒரு ஒரு வருஷமும் பத்துல இருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் போக்சோ வழக்குகள் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டுமே ஐம்பத்தி ஆறு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு போக்சோ வழக்குகள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ போக்சோ வழக்குகள் இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணப்படாம எத்தனை இருக்கு அப்படின்றத நீங்களே கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இப்படி திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா இந்த பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது ரொம்பவே குறைவா இருந்திருக்கு. அதுலயும் கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு பக்கத்துல ஒரு அரசு மேல்நிலை பள்ளி இருக்கு. அந்த அரசு மேல்நிலை பள்ளியில நிறைய மாணவர்கள் வந்து பத்தாவது படிச்சிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா மாணவிகளோட கவுண்ட் மட்டும் அறுபதுக்கும் மேல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மாணவிகள் வந்து பாதுகாப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பேரண்ட்ஸ் வந்து பள்ளிக்கே அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இரண்டு ஆசிரியர்களே தகாத முறையில மாணவிகள் கிட்ட ஈடுபட்டிருக்காங்க. அதுலயும் தாவரவியல் கற்றுக் கொடுக்கிற பாலு அப்படின்ற ஆசிரியரும், இசை மற்றும் நடனம் கற்றுக் கொடுக்கிற ஜெயராஜ் அப்படின்ற ஒரு ஆசிரியரும் மாணவிகள் கிட்ட பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்காங்க. தினமும் குடிச்சிட்டு வர்றது, குடிச்சிட்டு வந்துட்டு கிளாஸ் எடுக்கும் போது தொடையையும் முதுகையும் தடவுறது, நடன ஆசிரியர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா நடனம் தானே ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இடுப்பை கிள்றது, தொடைய தடவுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. என்னடா இவர் இப்படி பண்றாரே, நம்ம வந்து மேலிடத்துல சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு மாணவிகள் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. ரொம்ப நாளா சொல்லவும் இல்லை, இந்த விஷயம் வந்து நடக்குது, ஆசிரியர்கள் எங்க கிட்ட இப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படின்ற விஷயத்த மாணவிகள் தரப்புல இருந்து சொல்றதுக்கே அங்க பயந்துருக்காங்க. நம்ம நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம், ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பாலியல் சீண்டல்ல ஆசிரியர்கள் ஈடுபட்டாங்க அப்படின்னா மாணவ மாணவிகளை வந்து மிரட்டுறது. இந்த மாதிரி நீ போய் சொன்னேன்னு வச்சுக்கோவேன், உன்னுடைய ப்ராக்டிக்கல் மார்க்லாம் கை வச்சிருவேன், உனக்கு மார்க்கே போட மாட்டேன், உன்னை வந்து ஃபெயில் பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம். ஆனா அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த அரசு பள்ளியில நடந்திருக்கு. இந்த விஷயம் சம்பந்தமா நீங்க வெளியே போய் சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ராக்டிக்கல் மார்க்ல நான் கை வச்சிருவேன், உங்களை அடுத்த பதினோராம் வகுப்பு போக விட மாட்டேன், ஃபெயில் பண்ணி இங்கே உட்கார வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு ஆசிரியர்களுமே மாணவிகளை மிரட்டியிருக்காங்க. அதனால அவமானம் தாங்க முடியாம இதை எப்படி சொல்றதுன்னு தெரியாம மாணவிகள் வந்து உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு குமுறிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு மேலையும் பொறுமையா இருக்க முடியாது, நம்ம மேல கை வச்சுட்டே தான் இருப்பாங்க, நம்ம பொறுமையா இருந்தா நம்ம யார்கிட்டயாவது போய் சொல்லணுமே அப்படின்னு நினைச்ச மாணவிகள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அதே பள்ளியில ஆசிரியரா இருக்கக்கூடிய ஒரு டீச்சர் கிட்ட போய் விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு உருக்கமா பேசுறாங்க அப்படின்றத நீங்களே கொஞ்சம் அவங்க பேசுற வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
என்ன பிரச்சனை நடக்குது?
எங்களுக்கு வந்து ஸ்கூலில் ஸ்கூலில் வந்து மியூசிக் சார் இருக்கிறாரு.
எங்க வீட்லயா? இல்ல வெளிய ஸ்கூல் ஸ்கூல்ல. சரி, ஓகே. ஓகே.
அவங்க வந்து நாங்கள் டான்ஸ் ஆடும்போது நாங்கள் இ இடுப்பு தொடுறது இந்த மாதிரி பழக்கமெல்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
அவங்க எங்களை பார்க்க நாங்கள் வந்து டான்ஸ் ஆடும்போது எங்களை வேறு மாதிரி தப்பான பார்வையில் பார்க்குறாங்க.
ம். எந்த மாரி பார்க்குறாரு?
பண்ணிட்டு வராரு. மேலே
மேல ஜஸ்ட் பகுதியில ப ஓ!
ஜஸ்ட்ல பாக்குறாரு.
சரி. Okay, okay.
Just பகுதியை பார்க்குறாரு.
அதுவும் இல்லாம ட்ரிங்க் பண்ணிட்டு வராரு ஸ்கூலுக்கு.
ட்ரிங்க் பண்ணிட்டு வர்றாரு. அது மட்டும் ஆமாங்க.
ஓ! ஸ்கூலுக்கு ட்ரிங்க் பண்ணிட்டு வராரா? அ ஏன் சரி ஓகே. ஹெச்எம் மிஸ்ஸ விட்டுருங்க. உங்க பேரன்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கலாம்ல?
அவங்க கிட்ட சொன்னா ஸ்கூலுக்கு விட மாட்டாங்க.
எங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னால் ஸ்கூலுக்கு போகாதீங்க, படிப்பை நிப்பாட்டிடுவாங்க அப்படி.
படிப்ப நிப்பாட்டிருவாங்க.
ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில இப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது யாராவது ஒரு ஆளுக்கு இது தெரிஞ்சாதானே சரியா இருக்கும். ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? ஒண்ணு மாணவிகளே வந்து சொல்லணும், இல்ல ஆசிரியர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணாம இருந்திருக்கணும், ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கணும். எதுவுமே இல்ல. அதுலயும் சம்பந்தப்பட்ட மாணவிகள்ல ஒரு மாணவி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு மேல இதை விடக்கூடாது, எங்களுக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு யாரோ ஒரு அண்ணாக்கு, அதாவது அந்த அண்ணாட்ட சொன்னா பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு நினைச்சு யாரோ ஒரு அண்ணாக்கு வாய்ஸ் நோட் போடுறாங்க. அந்த வாய்ஸ் நோட்ல அவங்க பேசுறதை கேட்கும் போது நமக்கே ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு. எப்படிடா ஒரு ஆசிரியர் வந்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு பாலியல் சீண்டல்ல ஈடுபட முடியுமா? பெத்த பொண்ணு மாதிரி பார்க்க வேண்டிய பொண்ணுங்களை வந்து இப்படியெல்லாம் தொட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அருவருப்பா இருக்கு. அந்த ஆடியோ என்ன அப்படின்றத நீங்களும் ஒரு தடவை கேட்டுட்டு வாங்க.
அண்ணா, நான் கிணத்துக்கடவு ஸ்கூலில் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேண்ணா. அந்த ஸ்கூலில் வந்து நிறையா பிரச்சனை போயிட்டு இருக்குது. அதனால் எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியல. அதனால தான் நான் இந்த பிரச்சனையை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறேண்ணா. எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு பாட்னி சாரும் மியூசிக் சாரும் ரொம்ப தப்பாக நடந்துக்கிறாங்கண்ணா. அதை நான் எங்கள் சீனியர் அக்காட்ட போய் சொல்லும்போது அந்த அக்கா இருந்துக்கிட்டு, இந்த மாதிரி நீ செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஒரு சீலை பிரச்சனை போச்சுல்ல, அந்த அண்ணாங்கிட்டேயே இதை போய் சொல்லு, அந்த அண்ணன் தீர்வு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் நான் எங்கள் ஸ்கூலில் விசாரித்து உங்கள் நம்பரை வாங்கி நான் உங்களுக்கு இந்த வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்றேண்ணா. எங்கள் மியூசிக் சார் செல்வராஜ்ன்னு அவர் பேர். அவர் வந்துட்டு டான்ஸ் ஆடும்போது நீ ஸ்டெப் இந்த மாதிரி போடாதம்மா, அந்த மாதிரி போடு அப்படின்னு சொல்லி இடுப்பை பிடிச்சி இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறதும் பண்ணிகிட்டே இருக்காருண்ணா. நான் செவன்த்து ஸ்டாண்டர்டே அந்த ஸ்கூலுக்கு போய் சேர்ந்துட்டேன். இருந்தாலுமே அந்த விளைவுகள் வந்து இந்த இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு அப்போ தெரியல. ஆனால் எங்கள் சீனியர் அக்கா அப்பவே சொன்னாங்கண்ணா, இந்த மாதிரி நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, நீ வந்துட்டு இதை விட இவங்க மிரட்டு அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் வந்துட்டு அது அப்போ பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போ வந்துட்டு அது எனக்கே வரும்போது ரொம்பவே பயமாக இருக்குண்ணா.
இந்த ஆடியோவை கேட்ட உடனேயுமே அந்த அண்ணா என்ன பண்றாரு அப்படின்னா, அதே பள்ளியில இருக்கக்கூடிய இன்னொரு ஆசிரியர் அவங்க கிட்ட இந்த விஷயத்த தெரிவிக்கிறாங்க. அவங்க உடனேயுமே மாணவிகளை கூப்பிட்டு உட்கார வச்சு, என்னம்மா நடந்தது என்னன்னு சொல்லுங்க, எனக்கு சொன்னீங்க அப்படின்னா என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா பேசி மாணவிகள் கிட்ட இருந்து ஒரு ஒரு விஷயத்தையுமே வாங்குறாங்க. இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் போதாது, எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அதை வந்து வீடியோவா பதிவு பண்ணி எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்போ அந்த வீடியோல மாணவிகள் உட்கார்ந்து பேசும்போது இந்த ஆடியோல கேட்ட விஷயத்தை விட ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் எல்லாம் அந்த வீடியோல வந்துச்சு. அந்த வீடியோவையும் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துருங்க.
வே
அதுக்கப்புறம் பாட்னி பாலு சார் வந்து நாங்கள் என்கரேஜ் பண்ணுறேன்னு
ஆ.
என்கரேஜ்ங்கிற பேர்ல
பேரில் எங்களை
ம்.
முதுகை தொடவும் பட்டக்ஸ் தட்டவும்
முதுகில் தட்டி தட்டி பேசுகிறது, பட்டக்ஸை தட்டவும் தட்டி தட்டி பேசிகிட்டு இருக்கிறாரு.
ம். ம். ம்.
அது எங்களுக்கு ஒரு மாதிரி அருகருப்பாக இருக்குது.
அவங்களுக்கு மாதிரியா இருக்குது.
ஆ.
ஹெச்எம் மிஸ் பேச்சு தான் கேட்பாங்க.
அது பாலு சார் வச்சு சொல்கிறது தான் கேட்பாங்க.
ஓ! அப்படியா? ஏன் பாட்னி பாலு சாரும், ராதிகா மேமும் சொல்றத தான் ஹெச்எம் கேட்பாங்களா?
ராதிகா மேமும் ஹெச்எம் ஆ
ஹெச்எம் கேட்பாங்க.
என்ன காரணத்தினால? எதனால கேட்குறாங்க?
அது எங்களுக்கு தெரியல.
அது எனக்கு தெரியும்.
தெரியல.
அவங்க பேசுனதை நீங்களே பார்த்திருப்பீங்க. எவ்வளவு கஷ்டமா இருக்குல்ல. சின்ன சின்ன பிள்ளைங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு ஸ்கூல் போய் படிக்கிறாங்க. அவங்க கிட்ட அப்பா மாதிரி நடந்துக்க சொன்னா தகாத முறையில நடந்திருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் சொல்றது? நம்மளுடைய பயிரை வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னா சுத்தி வேலி அமைப்போம். அந்த வேலியே பயிரை மேய்ஞ்சிச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரிதான் மாணவிகள் வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஆசிரியர்கள் கிட்ட பாதுகாப்பா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்பிதான் பேரண்ட்ஸ் அனுப்புறாங்க. ஆனா அந்த ஆசிரியர்களே மாணவிகள் கிட்ட பாலியல் ரீதியான சீண்டல்ல ஈடுபடுறாங்க அப்படின்னா என்ன லட்சணத்துல இந்த திராவிட மாடல் அரசு இயங்கிக்கிட்டு இருக்கு? ஏற்கனவே பெற்றோர் மத்தி பெற்றோர் மத்தியில மட்டும் இல்ல, பொதுமக்கள் மத்தியில அரசு பள்ளியோட தரம் அப்படின்றது குறைவாதான் இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுல நல்லா ஸ்ட்ராங்காவே பதிஞ்சிருச்சு. இதை தாண்டி பாலியல் ரீதியான சம்பவங்களும் அரசு பள்ளியில நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா ஏழை எளிய மாணவ மாணவிகள் வந்து எப்படி அங்க போய் படிப்பாங்க? எப்படி பேரண்ட்ஸ் நம்பி அனுப்புவாங்க? ஒருவேளை பள்ளி கல்வித்துறை வந்து இந்த ஏழை எளிய மாணவ மாணவிகளை கை கழுவி விட்டுறணும் அப்படின்னு நினைச்சு இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடுறாங்களா? இல்ல இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சும் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்களா? இதுலயும் குறிப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு ஆசிரியர்கள் மேலையுமே இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. என்ன காரணம்னு கேட்கும்போது அவங்க ரெண்டு பேர் பின்னாடியும் ஏதோ ஒரு கட்சி சார்ந்த ஒரு நிர்வாகி இருக்காராம், அதனால இன்ன வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இத பத்தி மாணவிகள் கிட்ட கேட்டு வீடியோ பதிவு பண்ண ஆசிரியரை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்துக்கு வர சொல்லி விசாரிக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி வர சொல்லி அவங்க கிட்ட எதுக்கு வீடியோ எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு ஆசிரியர் வந்து மாணவிகளுக்கு இப்படி ஒரு அநீதி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம கிட்ட மட்டும் வச்சுக்கிட்டா சரியா இருக்காது, எல்லாருக்குமே போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்த ஒரு காரணத்தினால அதை ஒரு குற்றமா காட்டி நீங்க காவல்துறை வரைக்கும் வர சொல்லி அவங்க மேல கேஸ் பதிவு பண்ற நிலைமை வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த அரசு செயல்பட்டு இருக்கு? மாணவிகள் அங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்க மனசுக்குள்ள அவ்வளவு குமுறல் இருக்கு, அதை பத்தி எதுவுமே கேட்கல, மாணவிகளை போய் நேரா சந்திக்கல, அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு போய் கேட்கல, அந்த ரெண்டு ஆசிரியர்கள் மேல நடவடிக்கை எடுக்கல. இதெல்லாம் விட்டுட்டு வீடியோ எடுத்தது இங்க தப்பா? அவங்க காவல் நிலையத்துக்கு போயிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா மீடியா கிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க, எந்த உள்நோக்கமும் இல்லாம தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன், எனக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்கும் தெரியணும்னு நான் நினைச்சேன். இந்த மாதிரி தான் அரசு பள்ளிகள்ல நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, பாலியல் ரீதியான விஷயங்கள் மாணவிகளுக்கு நடந்துட்டு இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியணும், ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் நான் வீடியோ எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க.
அவங்க நேராகவே வந்து குழந்தையும் கேட்டாங்க, என்னையும் கேட்டாங்க. ஆனால் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல.
அதுக்கப்புறம் நான் எப்படி போலீஸ்கிட்ட போக முடியும்? அதனால தான் இப்போ குழந்தைகள்லாம் சேர்ந்து என்கிட்ட இப்போ சொல்லையில் அதை வீடியோவை கன்வெர்ட் பண்ணி நான் வந்து அதை வைரல் ஆக்கினேன். மீடியா சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு, ஏன்னா உண்மைத்தன்மை இருந்தால் அதில் கண்டிப்பாக கிடைக்குங்கிறதுனால தான் அதை நான் போஸ்ட் பண்ணேன். அது இப்போ என்னென்னா, திருப்பி நீங்கள் தான் வந்து க்ரியேட் பண்ணுறீங்க, பர்சனல் மோட்டிவேஷனுக்காக பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க. அது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. உள்ள விசாரணைக்கு உட்பட்டதுக்கப்புறம் தான் அது என்ன நடந்திருக்குங்கிறது தெரியும். இப்போ எல்லா குழந்தைகளும், ஒரு குழந்தை படித்தா என்ன, ஆயிரம் குழந்தை இருந்தா என்ன, ஒரு நான் பெற்றாதான் பிள்ளையா?
இதுல இன்னொரு ஒரு அதிர்ச்சியான தகவலையும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் இவங்களுக்கும் ஆகாது, அதனால நான் வீடியோ எடுத்தேன்னு தெரிஞ்சது அப்படின்னா நானா செட்டப் பண்ணி எடுத்துட்டேன்னு சொல்லி சொல்லிடுவாங்க, அதனாலதான் வேற ஒருத்தர் மூலமா நான் வீடியோ எடுக்க வச்சேன், அந்த வீடியோவை நான் வாங்கி இது இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த திராவிட மாடல் அரசுல மாணவிகளுக்கு நடக்கக்கூடிய அந்த துன்பத்தை சொல்றதுக்கு கூட ஒரு சுதந்திரம் இல்லை. அந்த லட்சணத்துலதான் இந்த திராவிட மாடல் அரசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அரசு பள்ளிகளுடைய தரத்தை நாங்க உயர்த்திட்டோம், அரசு பள்ளிகள் எங்கேயோ போயிருச்சுன்னு சொல்றாங்க, அப்பான்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த அப்பா மாணவிகளுக்கு இந்த மாதிரி ஒரு துயரம் நடக்கும்போது ஏன் எந்த ஒரு விஷயமே பேசாம இருக்காங்க? பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? அரசு பள்ளிகளை அப்படியே கழிவுன்னு நினைச்சிட்டாரா? இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? இப்ப நம்ம பார்த்தத ஒரு சம்பவம் அப்படின்னா, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு இடத்துல இந்த மாதிரியான மாணவ மாணவிகளுக்கான பாலியல் சீண்டல் அப்படின்றது அதிகமாயிட்டே தான் இருக்கு. அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் பொதுமக்கள் வந்து உங்களை நம்புவாங்க, நம்பி பள்ளிக்கு அனுப்புவாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம அரசியல் பின்புலத்தை வச்சுட்டு ஆசிரியர்கள் ஆடுறாங்க அப்படின்னா அனுப்ப மாட்டாங்க, எந்த மாணவர்களும் படிக்க வர மாட்டாங்க. இந்த விஷயம் வந்து இன்னும் பேசு பொருளானதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பிற கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து இதை பத்தி அதிகமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா பேச ஆரம்பிச்சும் எந்த ஒரு நடவடிக்கையுமே இன்ன வரைக்கும் எடுக்கல. நாங்களும் வந்து இது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறோம். இந்த இரண்டு ஆசிரியர்களுமே ஏதோ ஒரு கட்சியோட பின்புலத்துல இயங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நல்லாவே தெரியுது. இந்த ரெண்டு ஆசிரியர்கள் மேலுமே தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். எங்களுடைய கருத்தும் அதுவாதான் இருக்கு.